ஒரு ஆண் மூன்று பெண்கள் நான்கு பையன்கள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை தொண்ணூத்தி ஆறு மணி நேரத்தில் செய்கின்றனர். அப்ப ஒரு ஆண் மூன்று பெண்கள் பிளஸ் நான்கு பையன்கள் சேர்ந்து என்ன பண்றாங்க? ஒரு வேலையை தொண்ணூத்தி ஆறு மணி நேரம்னா ஒன்னு பை தொண்ணூத்தி ஆறு. ஓகேங்களா? இப்ப இது வந்து ஒண்ணு வச்சுக்கலாம். இப்ப நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்க? இரண்டு ஆண்கள் எட்டு பையன்கள் எண்பது மணி நேரமா? இரண்டு ஆண்கள் எட்டு பையன்கள் எவ்வளோ? எண்பது மணி நேரம். ஓகேங்களா? இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? இதை சுருக்கலாமா? அதாவது ரெண்டால டிவைட் பண்ண, ரெண்டால டிவைட் ஆகும். ஒரு ஆண் நான்கு பையன் ஒன்று பை நூத்தி அறுபது. சரி, ரெண்டால் டிவைட் பண்ணா கீழே ரெண்டு போட ரெண்டு இன்ட்டு எண்பது நூத்தி அறுபது. அப்ப இது வந்து இரண்டாவதுன்னு வச்சுக்கலாம். இப்போ அப்ளை பண்ணலாம். ஒரு ஆண் நான்கு பையன்கள். அப்ப இதுக்கான மதிப்பு எவ்வளோ? ஒன்று பை நூத்தி அறுபது. அப்ப மூன்று பெண்கள். அப்ப இந்த நூத்தி அறுபது அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் நூத்தி அறுபது. அப்ப அது ஒன்று பை தொண்ணூத்தி ஆறு மைனஸ் ஒன்று பை நூத்தி அறுபது. இப்போ எனக்கு என்ன ஆன்சர் வரும்? இப்போ தொண்ணூத்தி ஆறு நூத்தி அறுபது இதுக்கான எல்சிஎம் எடுப்போம். எல்சிஎம் எடுத்து வரும் நானூத்தி எண்பது. அப்ப இங்க ஐந்தால பெருக்கணும், இங்க மூணால பெருக்கணும். அப்ப எவ்வளவு வரும்? ரெண்டு பை நானூத்தி எண்பது. அப்ப அடுத்த எவ்வளவு வரும்? ஒன்று பை இரநூத்தி நாற்பது. இது வந்து என்னது? மூன்று பெண்களுக்கு தான் ஒன்று பை இரநூத்தி நாற்பது. ஓகேவா? இப்போ அப்படி அடுத்த செக்மெண்ட் பார்த்தோம்னா இரண்டு ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள். ஓகேங்களா? அப்ப இரண்டு ஆண்கள் மூன்று பெண்கள் என்ன பண்றாங்க? நூத்தி இருபது மணி நேரம். அப்ப இந்த மூன்று பெண்கள் எவ்வளவு தெரியுங்களா? எவ்வளவு? ஒண்ணு பை இருநூத்தி நாற்பது. அப்ப இரண்டு ஆண்கள், அப்ப இந்த ஒண்ணு பை இருநூத்தி ஐம்பது போச்சுன்னா மைனஸா, அப்ப ஒண்ணு பை நூத்தி இருபது மைனஸ் ஒண்ணு பை இருநூத்தி நாற்பது. அப்ப எல்சிஎம் எடுத்தனா இருநூத்தி நாற்பது. அப்ப இங்க ரெண்டு மைனஸ் ஒண்ணு எவ்வளவு? ஒண்ணு தான் வரும். அப்ப இரண்டு ஆண் எவ்வளவு? ஒண்ணு பை இருநூத்தி நாற்பதுனா அப்ப ஒரு ஆண் எவ்வளவு வரும்? ஒண்ணு பை நானூத்தி எண்பது. ஓகேங்களா? அந்த ரெண்டு கீழே போயிடல பக்கத்துல. அப்போ ஒரு ஆண் வந்து ஒண்ணு பை நானூத்தி எண்பது. ஓகே, இப்ப இந்த ஒரு ஆண் தெரிஞ்சனால இங்க நம்ம அப்ளை பண்ணலாமா? அப்ப இதுல அப்ளை பண்ணும்போது அப்ப பையனுடைய இது நமக்கு கிடைக்கும். இப்ப பாருங்க, ஒரு ஆண் ஒண்ணு பை நானூத்தி ஐம்பதா? ஒண்ணு பை நானூத்தி ஐம்பது போச்சுன்னா மைனஸ் ஒண்ணு பை நானூத்தி எண்பது. அப்ப நான்கு பையன்கள் ஒண்ணு பை நூத்தி அறுபது மைனஸ் ஒண்ணு பை நானூத்தி எண்பது. அப்ப எல்சிஎம் எடுத்தா நானூத்தி எண்பது. அப்ப இங்க மூணு மைனஸ் ஒண்ணு, அப்ப ரெண்டு பை இரநூத்தி ரெண்டு பை நானூத்தி எண்பது. இது அடிச்சாதான் ஒரு ஒண்ணு பை இரநூத்தி நாற்பது. ஓகேங்களா? இப்ப நான்கு பையன்கள் ஒண்ணு பை இரநூத்தி நாற்பது. ஓகேங்களா? அப்போ ஒரு பையன் எவ்வளவு வரும்? அப்ப நாலு கீழே கொண்டு போயிருமா? அப்போ ஒண்ணு பை தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகேங்களா? அப்போ ஒரு பையன் ஒண்ணு பை தொள்ளாயிரத்தி அறுபது, ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு பை நானூத்தி எண்பது. ஓகே, இப்ப கொஸ்டின் கேட்டாங்க, ஐந்து ஆண்கள் பன்னிரெண்டு பையன்கள் சேர்ந்து அதே வேலை எத்தனை முடிப்போம்? ஓகே, ஐந்து ஆண்களா? இப்ப ஐந்து ஆண்கள் பிளஸ் பன்னிரெண்டு பையன்கள். ஓகே பாருங்க, அப்ப ஐந்து இன்ட்டு ஆண்கள் எவ்வளவு இருக்காங்க? ஒண்ணு பை நானூத்தி எண்பதா பிளஸ் பையன்கள் பன்னிரெண்டு, பையன் எவ்வளவு? ஒண்ணு பை தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகே, இப்ப அடிக்கலாமா? ஒரு அஞ்சு அஞ்சு, இங்க அடிச்சோம்னா தொண்ணூற்றி ஆறு. அப்போ ஒன்று பை தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் இங்கே பன்னெண்டு வச்சு அடிச்சோம்னா ஒன்று பை எண்பது. அப்போ ஒன்று பை தொண்ணூத்தாறு ப்ளஸ் ஒன்று பை எண்பதையும் கூட்ட போகிறோம். அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோமா? அப்போ இல்லை அப்படின்னா கீழே எல்சிஎம் எடுக்கலாம். எல்சிஎம் எடுத்தால் வரும் நானூற்றி எண்பது. அப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு. ஸோ மொத்தம் பதினொன்று பை நானூற்றி எண்பது. இதை தலைகீழாக போட்டு இப்போ அடிக்கணும். இப்போ நானூற்றி எண்பது பை பதினொன்று. இப்போ அடிச்ச எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு, மீதி நாலு நாற்பதுல மூணு, மீதி ஏழு வகுத்தல் பதினொன்று. அப்போ ஆன்சர் வரும் நாற்பத்தி மூணு ஏழு பை பதினோரு மணி நேரம்.